நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
America, deep state, C I A, அமெரிக்க அதிபர் இந்த நான்கும் தனித்தனியாக செயல்பட்டால் ஒரு கவலையும் இல்லை. எப்பொழுது இந்த நான்கும் ஒன்றாக இணைகிறதோ அப்பொழுது உலகத்தில் ஏதோ ஒரு நாட்டில் பெரியதாக ஏதோ ஒன்று நடக்கப் போகிறது என்று அர்த்தம். கடந்த வருடம் பங்களாதேஷில் ஷேக் ஹசீனாவிற்கு என்ன நடந்தது, அவர் நாட்டை விட்டே எப்படி விரட்டப்பட்டார் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒன்று. அந்த நிகழ்விற்கு பின்னால் இருந்து செயல்பட்டது யார் என்பதும் அனைவருக்கும் தெரியும். இப்பொழுது இந்த நான்கும் ஒன்று சேர்ந்து குறிவைத்திருப்பது இந்தியாவை. இவர்களின் இப்போதைய வேலை பாஜக தலைவர்களிடையே பிளவை ஏற்படுத்துவது மற்றும் பாஜக ஆர் எஸ் எஸ் இடையே பிளவை ஏற்படுத்துவது. டைவர்ஷன், டிசெப்ஷன் அண்ட் டிவிஷன் என்ற பாதையில் இவர்கள் செயல்படுவதாக கூறப்படுகிறது. பதவி ஏற்ற பின் நண்பர்களாக இருந்த ட்ரம்ப் மோடி இப்பொழுது அப்படி இல்லை. இதற்கு காரணம் தாம் சொல்லும் அனைத்தையும் மோடி செய்வார் என்று ட்ரம்ப் நினைத்ததுதான். முதலில் இந்தியா பாகிஸ்தான் போரை தான் தான் நிறுத்தியதாக ட்ரம்ப் பல முறை அறிவித்துவிட்டார். ஆனால் இந்திய அரசு அதை ஒரு முறை கூட ஆமோதிக்கவில்லை. ரஷ்யாவிடம் இருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதி செய்வதால் இந்திய பொருட்களுக்கு வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் அறிவித்தார். அதற்கு இந்திய அரசு ஏதாவது பதில் கொடுக்கும் என்று எதிர்பார்த்தார். மாறாக இந்தியா அமைதி காத்தது. தவிர யாரை வேண்டாம் என்று அமெரிக்கா சொன்னதோ அந்த ரஷ்யாவிற்கு அஜித் தோவல் சென்று ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்தார். அடுத்து வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரும் ரஷ்யா செல்லவிருக்கிறார். அமெரிக்காவின் பால் பொருட்கள் மற்றும் சில விவசாய பொருட்களை இந்தியா இறக்குமதி செய்ய வேண்டும் என்று ட்ரம்ப் நினைத்தார். ஆனால் அப்படி செய்தால் இந்திய விவசாயிகள் பாதிக்கப்படுவார்கள் என்பதால் மோடி அதற்கு சம்மதிக்கவில்லை. எஃப் டி ஏ எனப்படும் ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்டில் மோடி கையெழுத்திடுவார் என்று எதிர்பார்த்தார் ட்ரம்ப். ஆனால் இந்தியாவும் இந்தியர்களின் நலனும் தான் முக்கியம் என்று அதிலும் மோடி கையெழுத்திடவில்லை. இதை சற்றும் எதிர்பார்க்காத அமெரிக்கா மற்றும் ட்ரம்ப் சில பாஜக எம்பிக்களை பயன்படுத்தி பாஜகவிற்குள் கொந்தளிப்பை உருவாக்க முயற்சி செய்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக எம்பிக்கள் மூலம் அது சாத்தியப்படவில்லை என்றால் அடுத்த கட்டமாக என்டிஏ கூட்டணி எம்பிக்களை வைத்து முயற்சிக்க உள்ளனர். இப்பொழுது உள்ள பாஜக எம்பிக்கள் மோடி மற்றும் அமித்ஷாவிற்கு எதிராக செல்ல மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் பாஜக உறவில் விரிசல் ஏற்படுத்துவதும் சாத்தியப்படவில்லை. இந்திய அரசின் மீதும் இந்திய அரசின் செயல்பாடுகளின் மீதும் நம்பிக்கையில்லா தன்மையை உருவாக்க வேண்டும் என்ற அவர்கள் எண்ணத்திற்கு தெரிந்தோ தெரியாமலோ எதிர்க்கட்சிகள் துணை போகின்றன. என்ன விலை கொடுத்தாலும் சரி, என்னையே விலையாக கொடுக்க வேண்டியிருந்தாலும் சரி என்று மோடி ஏன் பேசினார் என்ற கேள்விக்கான விடை இப்பொழுது தெரிந்திருக்கும்.